அடுத்த மாதமே தேர்தல் என்று எண்ண அனைவரும் உழைக்க வேண்டும். DMKநிர்வாகிகள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் க. பொன்முடி வலியுறுத்தியுள்ளார். விழுப்புரம் தெற்கு மாவட்ட DMKநிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கலைஞர் அறிவாலயத்தில் மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் பொன் கௌதம் சிகாமணி தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய முன்னாள் அமைச்சர் பொன்முடி, நிரந்தர முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் தான் வர வேண்டும் என்று நாளையே முழுமையாக பணியை தொடங்க வேண்டும். 4 ஆண்டு கால சாதனைகளை மக்களிடம் எடுத்துக் கூற வேண்டும். வீடு வீடாக அரசு செய்துள்ள திட்டங்களை மக்கள் இடத்தில் எடுத்து கூறி நினைவுபடுத்தி வாக்கு சேகரிக்க வேண்டும். ஒரு மாதத்தில் தேர்தல் உள்ளது என்று நினைத்து நாளை முதல் வாக்கு சேகரிக்க வேண்டும். யார் யாருடன் கூட்டணி வைக்கிறார்கள் என்று பார்க்க தேவையில்லை. தளபதி 4 ஆண்டு கால சாதனைகளை இளைஞர்களும் மகளிர்களும் மக்களிடம் எடுத்து கூறி தீவிரமாக பணியாற்ற வேண்டும் என வலியுறுத்தினார்.
ஆக எந்த தொகுதியில் எல்லா பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கிராமத்திலேயும் கிராமத்திலே இருப்பவர்களுக்கு எல்லாம் இந்த பொதுக்கூட்டத்திலே வருகிற பேச்சாளர்கள், எந்த பேச்சாளர் வந்தாலும் அவங்கக்கிட்ட உங்கள் தொகுதியில், உங்கள் பகுதியில், இந்த உங்கள் ஒன்றியத்தில், எந்த ஒன்றியத்தில் பேசுகிறாரோ அந்த ஒன்றியத்தில் என்னென்ன வேலை இந்த 4 ஆண்டுகளில் நடந்திருக்குது. மொத்தமாக பேச்சாளர்கள் வருவாங்க. இப்போ பேச்சாளர்கள் வந்து பேசுகிறாங்கன்னா முதல்ல என்ன பண்ணுவாங்க, இப்போ ஜெயராஜ் குறித்து கொடுத்து அதை அவர்கள் பேசுவதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். அதுதான் முக்கியம். அது இங்கே இந்த பகுதியில் இப்போ திருக்கோவிலூர் நகராட்சிக்கு வராங்கன்னா நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோங்கிறத அவங்க சொன்னால் தான் பேசுகிறவர்களுக்கு தெரியும். பொதுவாக சொல்கிறது நாம் இப்போ நான் சொன்ன மாதிரி பொதுவாக எவ்வளவோ தமிழக முதலமைச்சர் 4 ஆண்டுகளில் செய்திருக்கார், ஒவ்வொரு துறைக்கும் செஞ்சிருக்கிறார். நேற்று கூட நான் வணிகர் நலத்தில் இந்த பேசும்போது கூட வணிகர்களுக்காக எவ்வளவு செஞ்சிருக்காருன்னு சொன்னோம். வணிகர் நல வாரியத்தை ஆரம்பித்ததே கலைஞர். முதலமைச்சர் அவர்கள், தளபதி அவர்கள், அனைத்து தரப்பு மக்களும், அதுக்கு தான் எல்லோரும் எல்லோரும் பெற வேண்டும், அதுதான் முக்கியம். இந்த ஆட்சியை பொறுத்தவரையில் அதை செய்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய முதலமைச்சர். அதே அவர்களும் இந்த இளைஞர்களை அவர்களை தட்டி கொடுத்து விளையாட்டு வீரர்களாக மட்டுமல்ல கல்வியிலே சிறந்தவர்களாகவும் அவர்களை வளர்த்து கொண்டிருக்கிறார். வேலை வாய்ப்புகளை அதிகரித்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் நம்ம செய்கிறோம். இதெல்லாம் நீங்கள் போய் நாளையிலிருந்தே, இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுன்றதெல்லாம் கிடையாது, இன்னும் ஒரு மாதத்துல எலெக்ஷன் இருக்குதுன்னு நினச்சிக்கணும். முதல்ல சொன்ன மாதிரி நேற்றே அங்கே மாவட்ட செயலாளர் கூட்டத்திலேயே தலைவர் அறிவித்திருக்கிறார், தலைமை கழகத்திலிருந்து நாங்கள் வேட்பாளர்களை அறிவிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக தலைமை கழகத்திலிருந்து யாரை வேட்பாளராக அறிவித்தாலும், யாரா வேணாலும் இருக்கலாம், அந்த யாரை அறிவித்தாலும், நம்ம கட்சியாக இருக்கலாம், தோழமை கட்சியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நம்முடைய தளபதியின் தலைமையில் அமைந்திருக்கிற இந்த கூட்டணி மிகச் சிறப்பான வெற்றியை பெற்று 26இல் தமிழகத்தில் ஆட்சியை அமைப்பதற்கு நம்முடைய பணிகளை உடனடியாக துவக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த கூட்டத்தை கௌதம் சிகாமணி அவர்கள் இங்கே ஏற்பாடு செய்து அதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்தெந்த ஊரில் எந்தெந்த கூட்டம், இளைஞர்கள் என்ன இப்போ ரொம்ப பேர் என்ன போவானா, இவன் கூட போவானா, எவன் எவன் கூட போனாலும் சரி, நம்ம தளபதியின் தலைமையில் அமைந்திருக்கிற கூட்டணி தான் வெற்றி பெறும் என்ற எண்ணத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதுதான் இருக்குது, மக்கள் மனதில் தான் இருக்கு. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. சில பேர் சிலதெல்லாம் கண்ட டிவியில் பேட்டி கீட்டிலாம் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ சொல்கிறாங்க, அது இருக்கும் இது இருக்கும்னு. நம்ம இந்த அரசை பொறுத்தவரையில் தளபதியினுடைய இந்த 4 ஆண்டு கால சாதனைகளை எந்த மக்களும் மறக்க தயாராக இல்லை. ஆகவே நமக்கு எந்த தனிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அடுத்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, தளபதியினுடைய ஆட்சி நிச்சயம் வர வேண்டும் என்ற உணர்வோடு நீங்கள் எல்லோரும் அவரவருடைய கிராமங்களில் அவரவருடைய பகுதிகளில் சிறப்பாக செயல்பட வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.